சமாதானம் உனக்கு வந்தாதான் நீ யுத்தம் பண்ண முடியும். சமாதானமா இருந்தீங்கன்னா நீ நின்னீன்னா நீ ஜெயிச்சிருவ. சமாதானமா இருந்தீங்கன்னா நீ நின்னீன்னா நீ மேற்கொண்டுருவ. அதனால ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள். என்ன சமாதானம்? கர்த்தர் நான் உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறேன், பாதுகாக்கிறேன், உனக்கு அமைதியை கொடுக்கிறேன், உன் கூட இருக்கிறேன், உனக்கு நிம்மதியை கொடுக்கிறேன், முழுமையை கொடுக்கிறேன், நிறைவை கொடுக்கிறேன். இந்த சமாதானத்துக்குள்ள நீ வா. வந்துட்டு நீ போய் யுத்தத்துல போய் நில்லு, நீ பாரு நீ எப்படி ஜெயிக்க போறேன்னு. இன்னைக்கு நிறைய யுத்தங்களை நம்ம தோத்துக்கிட்டே இருக்கிற காரணம் சமாதானம் உள்ள இல்லை. இன்னைக்கு சொல்றேன், சமாதானம் உள்ள வந்துருச்சு, அடுத்து உங்க வாழ்க்கையில் ஒரு வெற்றி நீங்க பார்க்க ஆரம்பித்திருவீர்கள். ஏனென்றால் இந்த சமாதானம் மைண்டை முதல்ல பிரேக் பண்ணுது. என்ன செய்யறாரு ஆண்டவர்? அவங்க கிட்டியோனுடைய மைண்டை பிரேக் பண்றாரு. மைண்டு பூரா முடியாது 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 சொல்றாரு. ஏய், உன் மைண்டையும் உன்னுடைய இருதயத்தையும் முதல்ல நீ மாத்து. நீ மாத்தி நீ இங்க வா, நீ ஜெயிச்சிருவ.